அன்பான இனிய உறவுகளே, எத்தனையோ வெளியிலேருந்து நம்மளை அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க, இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க, நிறைய எதிரிகளை பற்றி பேசுவோம். ஆனால் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம கூட இருக்கிற முக்கியமான எதிரியை வந்து நம்ம மறந்துடுவோம். அது யாருன்னு கேட்குறீங்களா? அது வேறு யாரும் இல்லைங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம், சரியா, சரி இப்போ ஒரு மாதிரி டயர்டாக இருக்கா, அதனால் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, என்னையும் விட்டு வைக்கிறது இல்லை, சரியா? இன்றைக்கி பாருங்கள், வந்திருக்கிற ஏதோ ஒன்று ரெண்டு துணிகளை தைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சாலும், ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு நினச்சாலும் அப்போ தான் தூக்கம் வரும். அப்புறம் சரி இன்றைக்கி தங்கச்சி வீட்டுக்கு போகலாம், இல்லைன்னா தம்பி வீட்டில் போய் ஏதோ ஒன்று பேசிட்டு வருவோம், பிடிப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம். அப்போ தான் எல்லாமே சேர்ந்து வரும். அப்போ தான் வீட்டுக்குள்ளே வேலை நிற்காது. அப்போ தான் வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு வேலையை எமர்ஜென்சியாக செய்ய வேண்டியது வரும். இல்லைன்னா புள்ள ஃபோன் பண்ணுவா, இல்லைன்னா பையன் வந்து அம்மா கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்குது போகலாம்மா அப்படிம்பான். இதெல்லாம் நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை வந்து செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்ளிகேஷன் மாதிரி, இந்த பாருப்பா நான் வரணும்னு நினச்சேன், இன்றைக்கி திடீர்னு வர முடியல, இப்போ பையனோட சோழியாக போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளை யார் எதிர்பார்த்துட்ருக்குறாங்களோ அவங்களுக்கு பதில் சொல்லிடுவோம். டக்குன்னு பதில் சொல்லிட்டோம்னா அந்த எதிர்பார்ப்புலேருந்து அவங்க வெளியில் வந்துடுவாங்க. அப்போ அதை அரைக்குறையாக வச்சுட்டு எப்படியும் சமாளிச்சிடலாம், எப்படியும் போயிடலாம், எப்படியும் வந்துடலாம் அப்படின்னா அது நடக்காது. என்னென்னா ஒரு காரியத்தை எடுக்கிறோம், ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படிங்கும்போது முழு மனசோட முதல்ல அதில் நம்மளோட எண்ணங்களை செலுத்தி அதை முதல்ல ரெடி பண்ணிடணும். நம்மளோட எண்ணங்களில் அதை முதல்ல ரெ ரெக்கவர் பண்ணி ஆ ஒரு சைட்ஸு அப்படிங்கிற மாதிரி அந்த திருப்தியை கொண்டு வந்துடணும். அது என்னைக்கு நம்ம கொண்டு வராமல் சில பிரச்சனைகளை இழுத்து போட்டுக்கிறோமோ அன்னைக்கு தான் நிறைய மிஸ்டேக்ஸும் நம்ம கூடவே சேர்ந்து வருது. இது நிறைய பேர்த்தோட அனுபவத்தில் எத்தனையோ நல்ல விஷயங்களை, ச்சே அந்த ஒரு பத்து நிமிஷம் ச்சே மோசமாக போன தூக்கம் வராமல் இருந்திருந்தால் நான் இதை பண்ணியிருப்பேன், அதே மாதிரி இவ வந்து சொல்லாமல் இருந்திருந்தான்னா நான் அங்கே போயிருந்தேன்னா நான் இவங்களையெல்லாம் பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அப்புறம் அப்படிங்கிற அந்த எதிரியை நம்ம நண்பனாக்கி எந்த நிமிஷம் வச்சுக்கிறோமோ அதுக்கு அடுத்த நிமிஷம் நம்மளுடைய முயற்சிகளுக்கு ஒல வைக்கிற மாதிரி தான் சில விஷயங்கள் வந்து சேருது. இது என்னுடைய அனுபவத்தின் பேரில் சொல்கிறேன். நானும் அதை எவ்வளவோ தவிர்த்துக்கிட்டு வந்து எவ்வளவோ விஷயங்களை மாற்றிருக்கேன், சரிங்களா? அதுக்கெல்லாம் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. சில அனுபவங்கள் ரீதியாக தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதே அனுபவத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். கேட்டால் கேளுங்க, கேட்க போனால் வாழ்க்கை அனுபவத்தை பார்த்துக்குங்க. கேட்டாக்கா அனுபவத்தினுடைய ரணம் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும், பட் ரணமான ஒரு சூழலை உங்களுக்கு கொடுக்காது. சிலர் அனுபவத்தை ஷேர் பண்ணும்போது அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நம்ம லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதில் உங்களோட முயற்சி பெருசாக கொண்டு போனீங்கன்னா அது வந்து ஒரு எக்ஸைட்டான ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவத்தை கொடுக்கணும். இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன், அதனால் நான் இதை கேன்சல் பண்ணிவிட்டு நான் இந்த வேலையை முடிச்சிட்டேன், இன்றைக்கி என்னோடய பொசிஷனில் நான் நல்லாயிருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தை பார்த்துக்குங்க. ஏன் எதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் நீ எல்லாமா அப்படிங்கிற இந்த என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஆமை வகை வடிவில் வரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள். இதையெல்லாம் நம்ம உள்ள அக்செப்ட் பண்ணிட்டோம்னாக்கா லைஃப் டோட்டல் காலி. ஆனால் ஒன்று, ஏதோ ஒரு இடத்துல என்னுடைய மரணம் எப்போன்னு யாருக்கு தெரியாது, நான் எனக்கே தெரியாது. அது மாதிரி தெரியாத ஒரு விஷயத்த அப்புறமா வர்றதை பற்றி நம்ம யோசிக்கிறத விட இருக்கிற செகண்ட் வரைக்கும் என்னவெல்லாம் பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை சரியான முறையில் கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய தாட்டில் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கேட்டால் கேளுங்க, கேட்கா போனால் அனுபவத்தில் பாருங்கள்.